பொதுவாக எப்பயுமே நமக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்மளை மற்றவங்க புரிஞ்சுக்கிடணும். என்னை என் கணவர் புரிஞ்சுக்கிடலை, என்னை என் மனைவி புரிஞ்சுக்கிடலை, எங்கள் மாமியார் புரிஞ்சுக்கிடலை, என் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிடலை, எங்கள் பெற்றோர், நண்பர்கள், உறவுகள், எங்கள் மேனேஜர், யாருமே என்னைய புரிஞ்சுக்கிடலை. இப்படி தான் நம்ம எப்பயுமே கேட்குறோம். என்னைக்காவது இவங்களையெல்லாம் நாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமான்னு கேட்டிருக்கோமா? என்னைக்காவது என் மனைவியை நான் புரிஞ்சிட்டு இருக்கிறேனா? என் பிள்ளைகளை நான் புரிந்து கொண்டிருக்கிறேனா? எனக்கு மேலே ஒரு ஆள் அதிகாரியாக உட்கார்ந்துருக்காரு, அந்த ஆளை நம்ம என்னைக்காவது புரிஞ்சிட்டு இருக்கிறோமா? இப்படி நம்ம யோசிக்கிறதே இல்லை. எப்பயுமே நான் நான் நான்கிற ஒரு எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை அணுகும் போது தான் நம்மை நோக்கி தோல்வி வருகிறது. மற்றவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம் ஒரு விசித்திரமான உலகம். அவர் மல்லூரி சொன்னதில் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சது. 2000க்கு முன் 2000க்கு பின், நம்ம இந்த 40க்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. 2000க்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு இருக்கிற உலகம் இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு இருந்த மனுஷனுடைய மனசு இன்னைக்கு இருக்கா சொல்லுங்க? அன்னைக்கு இருந்த பரந்த மனப்பான்மை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு எவனை வேணா அடிச்சு மிதிச்சு முன்னேறி போய்கிட்டே இரு, அதுதான் வெற்றி. இதுதானே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்னொருத்த மனசை காயப்படாமல் தொடுவதுதான் வெற்றின்னு அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு எவன் கேடு கட்டாலும் பரவாயில்ல, நீ முன்னேறிப்போ. சினிமாலே இருக்கும் பார்த்துருக்கீங்களா? nayagan படத்துல கமல் ஒரு வசனம் சொல்லுவார், 4 பேருக்கு நல்லதுன்னா என்ன செஞ்சாலும் தப்பு இல்லை, இப்படி ஒரு வசனம் வரும். நம்ம தல அஜித் ஒரு வசனம் சொல்லுவார், பில்லா 2ன்னு நினைக்கிறேன். நாம நல்லா இருக்கணும்னா 4 பேர் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படிம்பார். காலம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இன்னைக்கு இதுதான் நமக்கு பெரிய பிரச்சனை. ஒரு குளக்கரையில் ஒரு மீன் பிடிக்கிறவன் முகம் பார்க்குற கண்ணாடியோடு நின்றுட்டு இருந்திருக்கான். ஆனால் முகம் பார்க்குற கண்ணாடியோடு மீன் பிடிக்கிறவன் நிற்கிறான்னு ஒருத்தர் வந்து, என்னையா பண்ணுற? நான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு எப்படி மீன் பிடிப்பேன்? இந்த டெக்னிக்கை வச்சு தாங்க நான் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ரொம்ப பொருள் சேர்த்துட்டேன், பெரிய பணக்காரன் ஆகிட்டேன். ஏ எப்படிப்பா சொல்லு, என்ன ரகசியம்? உடனே இவன் சொன்னான், 1000 ரூபா கொடு, அப்போ தான் அந்த ரகசியத்தை சொல்லுவேன். நான் எப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறான், சரி இதை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு 1000 ரூபா கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அவன் சொல்கிறான், அந்த முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, இதை அப்படியே குளக்கரையில் இப்படியே வச்சுக்கிட்டே நிற்பேன். இந்த சூரிய ஒளி இதில் பட்ட உடனே அந்த வெளிச்சத்தை மீன்கள்கிட்ட காமிப்பேன். மீன் அப்படியே குழம்பி போயிடும், உடனே ஓடி போய் பிடிச்சிருவேன். இன்னும் என்னை பைத்தியனே நினச்சிட்டு இருக்கேன்னு, இப்படி பிடிச்சா எப்படா மீனை பிடிக்க முடியும், இவ்வளோ சம்பாதிக்க முடியும்? சரி இன்னைக்கு நீ எவ்வளோ சம்பாதிச்சிருக்க? சிரிச்சுக்கிட்டே சொன்னான், உன்னையும் சேர்த்து 9 மீன். அவன் மீனை பிடிக்கல, ஆளை பிடிச்சிருக்கான். இவனோட சேர்ந்து 9000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கான். இன்னைக்கு காலம், இன்னைக்கு வாழ்க்கை, இன்றைக்கு நாம் சந்திக்கிற நபர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.